சொந்தங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் tamilmathy. புதிய ஒரு வலையொலி மூலமாக உங்களோட இணைஞ்சு கொள்கிறேன். நிச்சயமாக இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு நாளும் முடிந்த வரைக்கும் நாட்டில் இடம்பெறக்கூடிய முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக, அது அரசியலாக இருக்கட்டும் அல்லது பொருளாதாரம் சார்ந்திருக்கட்டும் அல்லது பெண்கள் சார்ந்தாக இருக்கட்டும், முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக இந்த காணொளி மூலமாக உங்களோட ஒவ்வொரு நாளுமே நான் இணைஞ்சு கொள்றதுக்கு தயாராக இருக்கிறேன். முடிந்த வரைக்குமே முக்கியமான விடயங்களை ஒவ்வொரு நாளும் தருவதற்கு காத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில என்னுடைய சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய அந்த காணொளிகளை உங்களால பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அந்த அடிப்படையில இலங்கையில வாழக்கூடிய இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு பயங்கரமான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்குமே இருக்குது. குறிப்பாக இந்த ஆட்சி மாற்றத்தை மக்கள் அஹ் பெரும்பாலான மக்கள் விரும்பி ஏற்றிருக்கிறார்கள். சிங்கள மக்கள், சில தமிழ் மக்களும் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்பி இந்த அரசாங்கத்தை ஆட்சி பீடத்துக்கு ஏற்றியிருக்கிறார்கள். மக்களிடையே பல எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஒரு சிஸ்டம் சேஞ்சினை மக்கள் விரும்பி இந்த அரசாங்கத்தை ஆட்சி பீடம் ஏற்றியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் சகல துறைகள் சார்ந்தும் சகல விடயங்கள் சார்ந்துமே வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த அளவு தூரம் அஹ் சாத்தியப்பாடாக இருக்கிறது, எந்த அளவு தூரம் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றி இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அது கேள்விக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. ஆஹ் குறிப்பிட்ட ஒரு காலம்தான் இந்த ஆட்சி பீடம் ஏறி ஒரு அஹ் குறுகிய காலம் சென்றிருந்தாலும் கூட இந்த கால பகுதிக்குள்ளே மக்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதா, சொல்லக்கூடிய அளவிலான மாற்றங்கள் ஏதாவது நிகழ்ந்திருக்கிறதா என்று பார்த்தால் சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை. அதிலும் குறிப்பாக மக்கள் என்னென்ன விடயங்களுக்காக ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து இந்த அரசாங்கத்தை ஆட்சி பீடத்திற்கு ஏற்றினார்களோ அந்த விடயங்களில் மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படவில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைய தினம் நாட்டில இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான மூன்று விடயங்கள் சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். ஆஹ் அந்த அடிப்படையில முதலாவது இன்றைய நாள்ல பாராளுமன்றத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி கதைத்திருக்கிறார். ஆஹ் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே வவுனியாவிலே ஆஹ் பெண் வைத்தியர் ஒருவர் முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவரால் இராணுவத்திலிருந்து தப்பியோடியதாகவும் பின்னர் அவர் பிக்குவாக சிறிது காலம் இருந்ததாகவும் அவர் அவர் மூலமாக ஒரு பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கின ஒரு சம்பவம், ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஒன்று நாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. அது இன்றைக்கு பாரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அந்த விடயத்திற்கு கட்டாயம் நீதி கிடைக்க வேண்டும், அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அவர் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் எவ்வளவு தூரம் அந்த விடயம் சார்பாக எல்லாரும் குரல் கொடுக்கிறோமோ அந்த விடயம் சார்ந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும் நாடாளுமன்றத்துல கதைச்சிருக்கிறார். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஆஹ் அதே போல அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாடல நாடளாவிய ரீதியில பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். நிச்சயமாக இதை மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறான சம்பவங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விடயம் அல்ல. உண்மைக்குமே இவ்வாறான விடயங்களை வந்து நாங்கள் திரைப்படங்கள் மூலமாக பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய நாட்டில் அது இடம்பெறுகிறதுன்னு சொல்லி அது இன்று இன்றைக்கு இடம்பெற விடயக்கூடியம் இல்லை. இது வந்து தொடர்ச்சியாக யுத்த காலத்திலேயும் சரி, யுத்தத்துக்கு முன்னைய காலத்திலேயும் சரி, எங்களுடைய தமிழ் மக்கள், எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய தமிழ் சகோதரிகள் பலர் இவ்வாறான வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான சம்பவங்களை கடந்துதான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஆனால் யுத்தம் மௌனிக்கப்பட்டதற்கும் பிறகும் கூட இவ்வாறான சம்பவங்கள், அதுவும் இராணுவத்தினரால் வந்து அரங்கேற்றப்பட்டிருக்கக்கூடியது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அந்த அடிப்படையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் இந்த விடயத்தை கூறியதோடு மட்டுமல்லாமல் இந்த விடயத்திற்கு மாத்திரம் நாங்கள் குரல் கொடுக்காமல் கடந்த காலங்களிலே எங்களுடைய சகோதரிகள், தமிழ் சகோதரிகள் பலர் இவ்வாறான நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய இசைப்பிரியா அக்கா சம்பந்தமாக அவர் கதைச்சிருக்கிறார். எல்லோருக்குமே தெரியும் எங்களுடைய இசைப்பிரியா அக்காவிற்கு என்ன விடயம் நடந்தது என்று சொல்லி. அவர் உயிரோடு இருந்ததற்கான பல சாட்சியங்கள் வந்து இன்றைக்கும் சமூக வலைத்தளங்களில் இருக்கிறது. அதே போல நிறைய ஆதாரங்கள், அவர் உயிரோடு இருந்தார், அவருக்கு என்ன நடந்தது, இராணுவம் அவரை அவருக்கு என்ன மாதிரியான விடயங்களை மேற்கொண்டது, எவ்வாறான துன்புறுத்தலுக்கு அவர் உள்ளாக்கப்பட்டிருந்தார், எவ்வாறு எவ்வாறு நடத்தப்பட்டார், ஆஹ் அதன் பிறகு அவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் எல்லாமே வந்து சகலரும் அறிந்த ஒரு விஷயம். ஆதாரபூர்வமாக இந்த விடயங்களும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விடயம் சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, ஏதாவது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விகளையும் அவர் நாடாளுமன்றத்திலே எழுப்பியிருக்கிறார். இவர் மட்டுமல்ல, நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக ஏற்கனவே பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறார்கள். இந்த விடயம் இப்போது பேசுபொருள் ஆகியிருக்கிறதுக்கான காரணம் அனுராதபுரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த வன்கொடுமை, அதனை தொடர்ந்து எங்களுடைய சகோதரிகளுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கும் நீதி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து இன்றைய தினத்திலே நாடாளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்கள் முன் வச்சிருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் கடந்த காலத்துல இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், ஆட்சிப்படமேறிய அரசாங்கங்கள் வெளிப்படையாகவே இனவாத செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்கள். அவர்கள் நடுநிலையாக காட்டிக் கொண்டதில்லை. தமிழ் மக்களுக்காக இருக்கட்டும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய இனமாகிய அந்த தமிழ் மக்களுக்கு அவர்கள் இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய, இழைத்து கொண்டு வருகின்ற அந்த அநீதிகளின் அடிப்படையில வெளிப்படையாகவே அந்த ஆட்சிப்படமேறிய அரசாங்கங்கள் தாங்கள் ஒரு இனவாத அரசாங்கமாக காட்டிக் கொண்டார்கள். ஆனால் தற்போது தாங்கள் நடுநிலையானவர்கள், எல்லோருக்கும் பொதுவானவர்கள், தாங்கள் ஒரு வித்தியாசமானவர்கள் என்ற கோஷங்களை எல்லாம் எழுப்பி நிறைய வாக்குறுதிகளை வந்து மக்கள் மத்தியிலே முன்வைத்து ப முன்னைய அரசாங்கங்களை அவர்கள் விட்ட பிழைகளை சுட்டி காட்டி இதெல்லாம் தவறு, இப்படியான விடயங்களை நாங்கள் செய்ய போவதில்லை, நாங்கள் ஒரு மாற்று அரசாங்கமாக தொழிற்படுவோம் என்ற நிறைய வாக்குறுதிகளை அளித்து ஆட்சி படமேறிய இந்த அரசாங்கம் தங்களை நடுநிலைமையாக காட்டினாலும் கூட உண்மையிலே இவர்கள்தான் இனவாதிகள் என்ற கருத்தையுமே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் இன்றைய நாடாளுமன்ற சில அமர்விலே வந்து கூறியிருக்கிறார். முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னென்று சொன்னால், இன்றைக்கு மக்கள் ஒரு சிஸ்டம் சேஞ்சினை, அதாவது ஒரு ஆட்சி மாற்றத்தினை, ஒரு என்ன சொல்றது, ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், அரசியல் ரீதியாக இருக்கட்டும், சமூகத்தில் இழைப்ப இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிரான குரல்களாக இருக்கட்டும், உரிமைகள் மறுக்கப்படுறதாக இருக்கட்டும், இப்படியான விஷயங்கள்ல மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி தங்களுக்கு ஒரு எந்த ஒரு வகையிலேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா, தங்களுடைய குரல்கள் வந்து அஹ் எந்த ஒரு இடத்திலேயாவது அதற்கான நீதியை பெறாதா என்ற ஒரு ஏக்கத்திலே வந்து மக்கள் இன்றைக்கு இவர்களை ஆட்சிப்படம் ஏற்றிய இடத்துல அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாகத்தான் இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வந்து இசைப்பிரியா அக்காவும் ஒரு பெண், அவருக்கான அந்த நீதி கட்டாயம் வேண்டும், அவருக்கான குரல் ஆஹ் எல்லாரும் அந்த குரலை எழுப்ப வேண்டும், அவர்களுக்கு கட்டாயம் நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றவாறான விடயங்களையும் வந்து இன்றைய தினத்திலே நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் அவர்களால் வந்து முன்மொழியப்பட்டிருக்கிறது.